ஒரே நாள்ல இருபத்தி ஏழு தடவை மியா கலிஃபா சொன்னதை கேட்டு அதிர்ந்து போய் கிடக்கிற ரசிகர்கள். லெபனான் நாட்டைச் சேர்ந்த மியா கலிஃபா ரெண்டாயிரமாவது வருஷத்துல அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்து போனவங்க. இவங்க கத்தோலிக்க மதத்தவங்க அப்படின்னாலும் அதை பின்பற்றாம வாழ்ந்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவில இருக்கிற டெக்சாஸ் பல்கலைக்கழகத்துல வரலாறு இளங்கலை பட்டம் பெற்ற இவங்க தன்னோட பதினெட்டாவது வயசுலயே அமெரிக்கர் ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. மியா கலிஃபாவை பொறுத்த வரைக்கும் வயது வந்தவங்களுக்கான ஆபாச காணொலிகள்ல தோன்றக்கூடிய பாலியல் நடிகை. இவங்க ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷத்துல இருந்து இந்த மாதிரியான காணொலிகள்ல நடிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா இவங்க தன்னோட இருபத்தி ரெண்டாவது வயசுல சுமார் பதினஞ்சு லட்சம் பார்வையாளர்களால இவங்களோட காணொலிகள் பார்க்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம இணையங்கள்ல அதிக அளவு தேடப்பட்ட நபர்கள்ல ஒருத்தரா இவங்க மாறி போனாங்க. அதுக்கப்புறமா இவங்க இன்ஸ்டாகிராம் பக்கத்துல மூணு கோடி ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்னா நீங்க அதிர்ந்து போயிடுவீங்க. அதுக்கப்புறமா போன வருஷம் இவங்களோட மூக்கு கண்ணாடி ஏலம் விடப்பட்டுச்சு. இந்த மூக்கு கண்ணாடிய மியா கலிஃபாவோட தீவிர ரசிகர் ஒருத்தர் ஒரு லட்சம் டாலர்கள், அதாவது இந்திய மதிப்புல எழுபத்தஞ்சு லட்சம் கொடுத்து ஏலம் எடுத்திருக்கிறாரு அப்படின்னா பாத்துக்கோங்களேன். இவங்க இணையத்துல அடிக்கடி கிளாமரான புகைப்படங்களை வெளியிடுறத வழக்கமா வச்சிருந்தாலும் அந்த மாதிரியான படங்கள்ல நடிக்கணும் அப்படின்னு தொடர்ந்து ரசிகர்கள் வற்புறுத்திட்டு வராங்க. இருந்தாலும் அதெல்லாம் அவங்க கண்டுக்கிறதே கிடையாது. அது மட்டும் இல்லாம ரசிகர்கள் தன்னை மறந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் புகைப்படங்களையும் வெளியிட்டு வர்றதாவும் சமீபத்திய பேட்டியில சொல்லியிருக்கக்கூடிய இவங்க ஆங்கில ஊடகம் ஒண்ணுக்கு கொடுத்த பேட்டியில அது மாதிரியான படங்கள்ல நடிக்கிறத நிறுத்திட்டதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பொருளாதார ரீதியா ரொம்பவுமே கஷ்டத்துல இருந்த காரணத்தாலதான் அந்த மாதிரியான படங்கள்ல நடிச்சதாவும் வீட்டு கடன் தொல்லை அதிகமா இருந்த சமயத்துல வேற வழி இல்லாம இதை செஞ்சதா சொல்லி இருக்கிறது ரசிகர்களை அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. அதுக்கப்புறமா இவங்க இப்போ மிதமிஞ்சிய பொருளாதாரம் கிடைச்சிருக்கிறதுனால அந்த மாதிரியான படங்கள்ல நடிக்க வேணாம் அப்படின்னு முடிவெடுத்துட்டதா சொல்லியிருக்கக்கூடிய இவங்க ஒரு சமயத்துல தனக்கு நெருக்கமான தயாரிப்பாளர் ஒருத்தர் கடுமையான கடன் பிரச்சனைகள்ல சிக்கி தவிச்சதுனால அவருக்கு குறைஞ்ச காலத்துல பெரிய தொகை தேவைப்பட்டுச்சு. தன்னை ஒரு காலத்துல பத்திரமா அவர் பாத்துக்கிட்டதுனால அடுத்து ஒரே நாள்ல இருபத்தி ஏழு படங்கள்ல நடிச்சு அவரோட கடன் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சேன். அந்த நாள்லதான் நான் அப்படிப்பட்ட கடைசியான படத்துல நடிச்சேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறதும் வியப்பை ஏற்படுத்தி இருக்கு. அது மட்டும் இல்லாம அப்படிப்பட்ட சமயங்கள்ல தொடர்ந்து பதினெட்டு தடவை இறுதி கட்டம் வரைக்கும் போயிருக்கேன். அதுக்கப்புறமா மறுபடியும் ஒன்பது தடவை அதே மாதிரி போக ரொம்பவுமே சிரமப்பட்டதுனால அந்த மாதிரி போன மாதிரி நடிச்சேன். ஆனா அப்படி நடிக்கிறது கூட ரொம்பவுமே சிரமமான ஒண்ணு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா ரசிகர்கள் அதை கேட்டு அதிர்ந்து போயிருக்காங்க. இந்த நிலையில உடல் அளவுலயும் மனசளவுலயும் பாதிக்கப்பட்ட இவங்க சிகிச்சைக்கு அப்புறம் தான் அதுல இருந்து மீண்டு வந்ததா சொல்லி இருக்கிறதோட தன்னோட பழைய வாழ்க்கையை விட்டு விட்டு ரொம்ப தூரம் வந்துட்டதா சொல்லி இருக்கக்கூடிய விஷயம் ரசிகர்கள் மத்தியில கடுமையான அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கு. அது மட்டும் இல்லாம ஹிஜாப் போட்டுக்கிட்டபடி படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா அந்த பேரே இவங்களுக்கு நிரந்தரமா மாறினதுனால இஸ்லாமிய தரப்புல இருந்து கடுமையான கண்டனங்களும் எழுந்துச்சு. குறிப்பா அரபு நாடுகள்ல இவங்களுக்கு எதிரா எல்லாருமே கடுமையான குற்றச்சாட்டுகளை முன் வச்சாங்க. இந்த நிலையில நடிகை மியா கலிஃபா சமீபத்திய பேட்டி ஒண்ணுல அவங்களோட மின்னஞ்சல் முகவரிக்கு வரக்கூடிய மின்னஞ்சல்களை என்னோட மேனேஜர் தான் முதல்ல பாப்பாரு. அது மட்டும் இல்லாம ஒரு நாளைக்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மின்னஞ்சல்கள் வருது. அதுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மின்னஞ்சல்களை அவர் டெலிட் பண்ணிடுவாரு.
என்ன காரணம் அப்படின்னா, என்ன ரொம்பவே மோசமா திட்டியும், அருவருப்பா வர்ணிச்சும், மோசமான வார்த்தைகள வச்சு வரக்கூடிய மின்னஞ்சல்கள தான் தொண்ணூத்தொன்பது சதவீதம் இருக்கும். அதையெல்லாம் தினமும் படிச்சு டெலீட் பண்ணிட்டு, என்னோட தொழில் நிமித்தமா, என்னோட பணி நிமித்தமா ஏதாவது மின்னஞ்சல் வந்திருந்தா மட்டும் தான் என்கிட்ட காட்டுவாரு. நான் நெறைய பேர்கிட்ட இப்படியான மின்னஞ்சல்கள அனுப்பாதீங்க. இது என்ன ரொம்பவுமே பாதிப்படைய செய்யுது அப்படின்னு கண்ணீர் விட்டு கதறியிருக்கேன். ஆனா பயனே கிடையாது. தொடர்ந்து இப்படியான மெயில்கள் வர்றது அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கு. நான் அந்த மாதிரியான படங்கள்ல நடிக்கக்கூடிய ஒரு பொண்ணு அப்படிங்கிறதால, எனக்கு அப்படின்னு தனிப்பட்ட சுதந்திரம் கிடையாது. எனக்குன்னு ஒரு தனி மனித உரிமை கிடையாது அப்படின்னு நெறைய பேர் நினைக்கிறாங்க. இத பொது இடங்கள்ல கூட நான் சந்திச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாம அது மட்டும் இல்லாம நான் படங்கள்ல நடிக்கும்போது மட்டும் தான் அந்த மாதிரியான பெண் தவிர, மத்தபடி எல்லாருக்கும் இருக்கக்கூடிய எல்லா உணர்ச்சிகளும் எனக்கும் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாம அவங்க புரிஞ்சுக்கல அப்படின்னாலும் நான் கஷ்டப்பட போறதில்ல. ஏன் அப்படின்னா இதுக்கெல்லாம் நான் பழகிட்டேன் அப்படின்னு பேசியிருக்காங்க நடிகை மியா கலிஃபா.